தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு நம்முடைய காணொளியில் பார்க்க இருக்கும் தலைப்பு ஆசிரியப்பா இனங்கள் மொத்தம் மூன்று. அந்த ஆசிரியப்பா இனங்கள் மொத்தம் மூன்றாக இருக்கக்கூடிய ஆசிரிய தாளிசை, ஆசிரிய துறை, ஆசிரிய விருத்தம் என்று சொல்லக்கூடிய மூ இனங்களுக்கான உதாரண பாடலை குறித்த காணொளி தான் நம்ம தொடர்ந்து பதிவிட்டிருக்கிறோம். அந்த வகையில பார்க்கும்போது கடந்த காணொளியில நம்ம ஆசிரிய தாளிசைக்கான உதாரண பாடலை பார்த்து விட்டோம். இன்றைய காணொளி அதனுடைய தொடர்ச்சியாக ஆசிரிய துறைக்கான உதாரண பாடலையும் ஆசிரிய விருத்தத்திற்கான உதாரண பாடலையும் விளக்கக்கூடிய காணொளியாக தாங்க இன்றைய காணொளி இருக்க போகுது. இந்த காணொளியை பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நம்முடைய மொழியோடு பேசுபவள் என்கிற வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். ஆசிரியப்பாவின் இனங்கள் மூன்றினுள் இரண்டாவதாக இடம்பெற்றிருக்கக்கூடியது ஆசிரியர் துறை. ஆசிரியர் துறைனா என்னன்னு நம்ம ஏற்கனவே கடந்த காணொலிகள்ல போட்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் மீண்டும் போய் அந்த காணொலிக்கான டிஸ்கிரிப்ஷனை நான் கீழே லிங்க்ல ஷேர் பண்றேன், மறக்காம போயிட்டு பார்த்துக்கோங்க. அதாவது ஆசிரியர் துறை என்றால் நான்கு அடியை கொண்டதால் ஈற்றயல் அடி குறைந்து வருவது. ஈற்றயல் நான்கு அடி கொண்டு ஈற்றயல் அடி குறைந்து இடைமடக்காய் வருவது. ஈற்றயல் அடி குறைந்து இடை மன்னிக்கணும் நான்கு அடியை உடையதால் இடை இடை குறைந்து வருவது. நான்கு அடியை உடையதால் இடையிடையே குறைந்து இடைமடக்காய் வருவது என்ற இந்த நான்கு விதிகளின் அடிப்படையில் வரக்கூடியதுதான் ஆசிரியர் துறை என்று நம்ம கடந்த காணொலியிலே சொல்லி இருக்கிறோம். அதுதான் மீண்டும் ஒரு நினைவுக்காக, ஏன்னா இங்க நம்ம உதாரண பாடலை பார்க்கறதுக்கு இந்த விதிகள் அவசியம் என்பதனுடைய அடையாளமாக நான் உங்களுக்கு இங்க நினைவுபடுத்துவதற்காக இதை கொண்டு வந்திருக்கேன். இப்ப நம்ம ஆசிரியர் துறைக்கான எந்த மொத்தம் நான்கு வகையில நாலுக்கான உதாரண பாடலையும் நம்ம பார்க்க போறதில்ல. இந்த நான்கு அடி உடையதாய் ஈற்று அயலடி குறைந்து வரக்கூடிய ஆசிரியர் துறைக்கான ஒரு எடுத்துக்காட்டை தான் நம்ம பார்க்கிறோம். அதை தான் இங்க போட்டிருக்கிற பாருங்க, நான்கு அடியை கொண்டதாய் ஈற்று அயலடி குறைந்து வந்ததற்கான உதாரண பாடல். என்ன பாடல் பாருங்க. கரை ஒரு காணி ஆற்றம் கல்லதர் எம்முள்ளி வருவீராயின் அரை இருள் யாமத்து அடுபுலியேல் அஞ்சி அகன்று போக நரையுருமேறு நும் கைவேல் அஞ்சும் நும்மை வரையற மங்கையர் வவ்வுதல் அஞ்சுதும் வாரலையே என்கிற பாடலை உதாரண பாடலா கொடுத்திருக்காங்க. இது எதுக்கான உதாரண பாடல்? ஈற்று அயலடி குறைந்து வந்த ஆசிரியர் துறைக்கான உதாரண பாடல். சரி, என்ன இந்த பாட்டுக்கான பொருள்? முதல்ல இந்த பொருளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த விதி, நான்கு விதிகள் நம்ம சொன்னோம் இல்லையா? ஈற்று அயலடி குறைந்து வந்ததற்கு எடுத்துக்காட்டுன்னு சொன்னோம். பாருங்க, முதல் அடியில பாருங்க, மொத்தம் நான்கு அடி உடையதா இருக்குது. அப்ப ஆசிரியர் துறை தான். இந்த நான்கு அடியில இந்த சொல்லப்பட்ட விதிமுறைகள்ல எது இதற்கு பொருந்தி வருகிறது என்றால், இங்க இந்த அடியை கணக்கிடுங்க. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அடி என்று கணக்கிடும் போது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, நான்கு அடியை உடையதா. சீர் என்று கணக்கிடும் போது பாருங்க, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஐந்து, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்போ நான்கு அடியை கொண்டதுல முதல் அடி, இரண்டாம் அடி, கடைசி அடியாக இருக்கக்கூடிய நான்காவது அடி மூன்றும் ஒரே மாதிரியான ஐந்து சீர்களை கொண்டதா இருக்கு. ஆனா மூன்றாவது ஈற்று அயலடி, கடைசி அடிக்கு பக்கத்தடி, இதை நம்ம எதிர்த்தடின்னு சொல்லுவோம். அதுல மட்டும் பாருங்க நான்கு சீர்களை கொண்டதான அவங்களுக்கு அடையாளப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஏரோ மார்க் போட்டிருக்கேன். ஐந்து ஐந்து மூன்று அடி வருது, ஈற்று அயலடி மட்டும் நான்கு நான்கு சீர்களை கொண்டதா இருக்கு. அப்ப இது வந்து ஈற்று அயலடி குறைந்து வந்ததற்கு உதாரண பாடல், நான்கு அடியை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். சரி, இந்த பாட்டுக்கான பொருள் என்ன? ஏன்னா அப்பதான் நம்ம எளிமையா நினைவுல வைத்துக் கொள்வதற்கு ஆஹ் பயன்பாடா இருக்கும். இப்ப இந்த பாட்டு பாருங்க, ஆஹ் தலைவி என்ன சொல்றா, தலைவன் வந்து தலைவியை இரவில் சந்திப்பதற்காக வருகிறான். நீ இரவில என்னை காண்பதற்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து வராத, இரவில் வாராய் என்று சொல்லக்கூடிய ஒரு அழகான பாடல் தான் இந்த பாடல். ஆஹ் தலைவன் இரவு பொழுதுல தலைவியை சந்திக்க வருவதற்கு ஆஹ் நல்ல நேர்வழி பாதையில அல்லது ரொம்ப ஒழுங்காக அமைக்கப்பட்ட பாதையின் வழியாக செல்ல மாட்டான். ரொம்ப கரடு முரடு நிறைந்த கல்லும் முள்ளுமா இருக்கக்கூடிய ஆஹ் இடையூறு விளைவிக்கக்கூடிய வழிபாதையை கடந்துதான் அவன் தலைவியை இரவு பொழுது, அது நள்ளிரவு பொழுதுல சந்திக்க போறான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு என்ன விதமான துன்பங்கள் வேணாலும் இயற்கையால் நேரிடலாம். அதனால தலைவி சொல்றா, இந்த இத்தகைய இடையூறோடு என்னை சந்திப்பதற்கு நீ இரவு பொழுதில் வாராய், வராதே என்று கூறும் முகமாக தான் இந்த பாடல் இருக்கு. இந்த பாட்டை பாருங்க. கரை ஒரு காணி ஆற்றம் கல்லதர் எம்முள்ளி வருவீராயின். எம்முள்ளினா என்னை நினைத்த பொருட்டு, என்னை சந்திக்க பொருட்டு, சந்திக்கும் பொருட்டு, கரை ஒரு வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடக்கூடிய ஆற்றங்கரை பகுதியை கடந்தும், கல்லதர் கல்லும் முள்ளுமாக கரடு முரடுமாக இருக்கக்கூடிய பாதையை கடந்தும் என்னை காணும் பொருட்டு வருவீராயின், வர அப்படின்னு நினைச்சா தயவு செய்து வராத. ஏன் வராத? அரை இருள் யாமத்து அடுப்புலியேறு அஞ்சி அகன்று போக. அரையிருள், நீ வரக்கூடிய பகுதி எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப ஜாம பகுதியில வர, நடுராத்திரியில வர, அப்படி வரக்கூடிய வழியில புலி இருக்கலாம், போதா குறைக்கு காலங்கள் சூழல்கள் மாறலாம், இடி மின்னலோடு கூடிய மழை இருக்கலாம், புலி வரலாம் அல்லது மழை நேரிடலாம், இடி மின்னலோடு கூடிய இடி மின்னல் வர வரலாம். இத்தகைய இடையூறெல்லாம் கடந்து நீ வரன்னா அது உனக்கு துன்பத்தை விளைவிக்கும், ஊறு விளைவிக்கும். அடுத்தது மேல சொல்றாங்க அகன்று போக, இது கூட அகன்று போயிடுமா. ஒருவேளை நீ அந்த இரவு பொழுதுல வந்தன்னா புலி கூட உன்னுடைய ஆற்றலை கண்டு அது பயந்து போய் ஒளிஞ்சுக்கும். காட்டில் இருக்கக்கூடிய புலி கூட நீ இரவு பொழுதுல நடு ஜாமத்துல என்னை சந்திக்க வந்தீங்கன்னா கூட ஆஹ் அந்த வீரத்தோடு இருக்கக்கூடிய புலி கூட உன்னுடைய வீரத்தை கண்டு அஞ்சு ஒதுங்கிவிடும். மேலும் சொல்றார் அஞ்சு அகன்று போக. அதே போல நரையுரு மேரு நும் கைவேல் அஞ்சும். உருதல் அப்படின்னா இடி, உருவுதல்னா இடிய சொல்றோம். மழையோடு இருக்கக்கூடிய அந்த இடி மின்னலுமாக இருக்கக்கூடிய அந்த இரவு பொழுதுல நீ வந்தீன்னா இடி கூட, இடி மின்னல் கூட உன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வேலினை கண்டு, வேல் ஒளியை கண்டு அதுவும் அஞ்சு பயந்து போய் மறைஞ்சிடும். ஆனால் வரையற மங்கையர் வவ்வுதல் அஞ்சுதும் மாறலையே. ஆனா அந்த இரவு பொழுதுல ஆறு அணங்கு இருக்கு இல்லையா, தெய்வ பேய் மகளிர், அவர்களால் உனக்கு துன்பம் நேரிடுமே, அவர்களை ஒருபோதும் அவர் உன்னை கண்டு அவர்கள் அஞ்ச மாட்டார்கள். அதனால் அந்த தெய்வ அணங்கால் உனக்கு துன்பம் நேரிட்டு விடும். எனவே நீ இரவு பொழுதில் வருவதை தவிர்த்து விடுவாயாக என்று சொல்லக்கூடிய தலைவி சொல்லக்கூடிய இந்த பாடல் தான் நமக்கு நான்கு அடி உடையதால் ஈற்ற இரடி குறைந்து வந்ததற்கு உதாரண பாடலாக இடம்பெற்றிருக்கிறது. அதுதான் இங்க இந்த பாட்டுக்கான மைய கருத்தை, இரவில் வாராய் என்று தலைவி கூறுவதாக இந்த பாடல் அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கொடுத்திருக்கேன். அடுத்தது இதுக்கு முடிஞ்சிச்சா? ரெண்டாவதுக்கு பாருங்க, நான்கு அடியை கொண்டதாய் ஈற்று அயலடி குறைந்து இடை மடக்காய் வந்ததற்கு ரெண்டாவது விதிக்கான ஒரு எடுத்துக்காட்டை நான் கொடுத்திருக்கிறேன். பாருங்க, அதே நான்கு அடி தான், ஒன்று இரண்டு மூன்று நான்கு, அதே நான்கு அடி தான். எல்லாவற்றிலும் சீர் என்ற நான் இந்த பாடலுக்கு போட்டதுனால அதே மெத்தனாலஜின்றதுனால நான் இங்க குறிப்பிடல, நீங்க புரிதல்ல எடுத்துக்கோங்க. எல்லா அடிகள்லையும் பாத்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு, ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, அதே மெத்தனாலஜி தான். இங்க அஞ்சு இருக்கு, இங்க ஆறு இருக்கு, அவ்வளவுதான். மூன்று அடிகள் ஆறு சீர் கொண்டதாய், இரண்டு முதலாம் அடி, இரண்டாம் அடி, கடைசி அடி, ஆறு ஆறு சீர்களை கொண்டு வந்திருக்கு. ஆனா கடைசி அடிக்கு முந்தல் அடி மூன்றாவது அடி மட்டும் நான்கு சீர்களை கொண்டு வந்திருக்கு. அப்ப என்னது? ஈற்று அயலடி குறைந்து வந்திருக்கு. இடை மடக்கு, இதுதான் ரொம்ப முக்கியம், அதுக்காக தான் இந்த எடுத்துக்காட்டு. இடை மடக்குன்னா என்ன? அதாவது ஒரு அடி, அடியினுடைய அடுத்த அடியா இருக்கக்கூடியது, இங்க பாருங்க, இடையில் இருக்கக்கூடிய ஒரு அடியே அடுத்த அடியினுடைய முதலா வந்திருக்கு. பாருங்க, இடையில் இருக்கக்கூடிய அடிதான். தன் தளிர் பூம்பிண்டி தலையேந்தி மாவினவி தன் தனந்தோன் யாரே என்கிற இந்த இடையில் வரக்கூடிய அடியே அடுத்த அடியினுடைய முதலாக வந்திருக்கு. பாருங்க, இடையில் வரக்கூடிய அடி மடங்கி வந்திருக்கக்கூடிய காரணத்தால் இடை மடக்காய் அப்படிங்கிற ஒரு பெயரை பெறுகிறது. அதே ஆசிரியர் துறைக்கான எடுத்துக்காட்டு தான். அதனால இங்க பாருங்க எழுதியிருக்கேன், ஈற்று அயலடி குறைந்து இடை மடக்காய், இந்த ரெண்டு அடி வந்து திரும்ப திரும்ப வந்திருக்கிறதுனால இடையில் வரக்கூடிய அடி மீண்டும் மடங்கி வந்திருக்கக்கூடிய காரணத்தினால் ஈற்று அயலடி குறைந்து இடை மடக்காய் வந்ததற்கு உதாரணம். சரி, இந்த பாட்டுக்கான பொருள் என்ன, இதனுடைய மையக்கருத்தை நான் இங்க எழுதியிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு எல்லாமே இப்படி ரவுண்ட் அப் பண்ணி காமிச்சிருக்கேன், அதை நீங்க நினைவில் கொள்க. தலைவனை கண்ட மயக்கத்துல தலைவி அங்க இருக்கக்கூடியவன் தலைவனா அல்லது இறைவனா அப்படின்னு சொல்லி தடுமாறான். அந்த தடுமாறுகின்ற உள்ளத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த பாடல். என்ன பாடல் பாருங்க. வண்டுலர் பூந்தார் வழங்கெழு செம்பூட் சேய் வடிவே போல. சேய்னா முருகன், முருகனுடைய வடிவே அப்படின்றான் இறை தன்மை கொண்டு. வண்டுலர் பூந்தார் வளங்கெழு செம்பூட் சேய் வடிவே போல தன்தளிர் பூம்பிண்டி தலையேந்தி மா வினவி தனந்தோன் யாரே தந்தளிர் பூம்பிண்டி தலையேந்தி வந்து நம் பண்டை பதிவினவி பாங்கு படமொழிந்து படர்ந்தோன் அன்றே என்று இந்த பாடலை கொடுத்திருக்காங்க. இந்த பாட்டுக்கான அர்த்தம் என்னன்னா, தலைவி வந்து ஆஹ் வெகு தூரத்துல தலைவன் நின்றுட்டு இருக்கிறான். அவனை பார்க்கறதுக்கு மிகவும் பேர அழகு வாய்ந்தவனா இருக்கிறான். கையில அசோக தளிரினை ஏந்தி இருக்கிறான், வேலை வச்சிருக்கிறான். இதையெல்லாம் பார்க்கும்போது இது யாருக்குரிய வடிவம் அடையாளம் பார்த்தா அழகு, பூந்தளிர், ஆஹ் மார்பு, அதாவது கழுத்திலே மாலை அணிந்திருக்கக்கூடியது, கையிலே வேல் பிடித்திருக்கும் எல்லாவற்றையும் பார்க்கின்ற பொழுது முருகனுடைய தோற்றம் கொண்டவனாக தெரிகிறான். அப்போ அது இறைவனா அல்லது தலைவனா என்று ஐயப்பாடோடு இருக்கிறான். கடைசியில அவனை எப்படி தலைவன் என்று தலைவி தேறுகிறான்னா, அவன் கையில வச்சிருக்கக்கூடிய அசோக தளிரினை ஏந்தி நம்மிடையே வந்து ஆஹ் தலை ஏந்தி அந்த என்னுடைய ஊரை பத்தி கேட்கிறான். உன்னுடைய ஊர் யாது? ஆஹ் அதே போல வேட்டையாடக்கூடிய விலங்கினத்தை பத்தி மா அப்படின்னு வரும் பாருங்க இந்த பாடல்ல. ஆஹ் பாங்கு பட பாங்கு படம்னா காதல் மொழியை தந்துட்டு போறான். அதே போல என்னுடைய ஊர் பதினா ஊரை பத்தி கேட்கிறான். இங்க பாருங்க, மா வினவி, மா வினவின்னா அந்த வேட்டையாடக்கூடிய விலங்குகளை பத்தி எல்லாம் கேட்கிறான். அப்படி கேட்கும் போது கண்டிப்பா இது குறிஞ்சி நிலத்தினுடைய தலைவனாக தான் இருக்க முடியும். ஏன்னா விலங்கினை பத்தி கேட்கிறான், என்னுடைய ஊர்களை பத்தி கேட்கிறான், அடுத்ததா எனக்கு அன்பார்ந்த மொழிகளை பேசிட்டு போறான். இங்க பாருங்க, பண்டை பதி வினவி என்னுடைய ஊரை கேட்டுட்டு பாங்கு பட மொழிந்து என்னுடைய உள்ளத்தை புரிந்து கொள்ளக்கூடிய அன்பான சில வார்த்தை மொழிகளை பேசிட்டு போறான். அப்படி இருக்கும்போது பார்த்தா அவன் வந்து தலைவன் என்பதை நான் தேர்ந்து தெளிந்து கொண்டேன் என்று தலைவி தலைவனை கண்ட மயக்கத்தில் கூறுவதாக இந்த பாடல் இருக்கு. இந்த பாட்டுக்கான விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக இந்த விதிகளில் இந்த பாடல் அடிகள் எப்படி பொருந்தி வந்திருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஈற்று அயலடி குறைந்து எல்லா அடிகளும் ஆறு சீர், ஈற்று அயலடி மட்டும் நான்கு சீர்களை கொண்டதாக வந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். இடை மடக்காய் வந்திருக்கிறது. இடையில் வந்த அடி மீண்டும் அடுத்த அடியினுடைய முதலாக வந்திருக்கிறதுனா இது இதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்க்கிறோம். இதுதாங்க. மீதம் இருக்கக்கூடிய இரண்டுக்கும் அப்படியே தான் உதாரண பாடல்கள் இருக்கிறது. நான் ரெண்டை சொல்லிட்டு அடுத்து மூன்றாவதா இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரிய விருத்தம் என்று சொல்வதற்கான ஒரு உதாரண பாடலை நான் விளக்கலாம்னு ஆசைப்படுறேன். அதாவது ஆசிரிய விருத்தம் என்பது பார்க்கும்போது உங்களுக்கு அதுக்கான விதிகள் என்ன அப்படின்னா, ஒத்த களி ஒத்த அளவுடையதாய் களி நெடிலடி நான்கு கொண்டதாய் வரணும். சீர் என்று பார்க்கும்போது சேமா இருக்கணும், ஒத்த அளவுடையதா இருக்கணும். களி நெடிலடி, களி நெடிலடினா ஐந்து சீர்களுக்கு ஐந்து சீர் ஐந்து சீர் கொண்டு வந்தா நெடிலடி, ஐந்து சீர்களுக்கு மேல இருந்தா களி நெடிலடின்னு சொல்றோம். அப்ப ஐந்து சீர்களுக்கு மேல எத்தனை வேணா வரலாம், ஆறு வரலாம், ஏழு வரலாம், எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, இது போல எவ்வளவு வேணாலும் வரலாம். ஆனால் ஆறு, ஏழு, எட்டு என்கிற சீர்கள் கொண்டு வந்தாதான் அது ஆசிரியர் விருத்தத்துக்கு சிறப்புடையதா இருக்கும். மீதி ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டுன்னு போச்சுன்னா அது சிறப்பு பெற்ற ஆசிரியர் விருத்தமாக இருக்காது. ஆனா வள்ளலார் பாத்தீங்கன்னா நூற்று தொண்ணூத்தி ரெண்டு சீர்கள் கொண்ட ஆசிரியர் விருத்தத்தை எழுதியிருக்கிறார். அது ஒரு குறிப்பாக நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அப்ப இதுதான் இந்த ஆசிரியர் விருத்தத்திற்கான விதிமுறைகள். என்னது? ஒத்த சீர்களை கொண்ட களிநெடிலடி நான்காய் வரணும். அதாவது ஐந்துக்கு மேற்பட்ட பல சீர்களை கொண்டதா வரணும். அப்படி ஐந்துக்கு மேற்பட்ட பல சீர்கள் எத்தனை வேணாலும் வரலாம்னா வரலாம். ஆனால் ஆறு, ஏழு, எட்டு என்கிற சீர்கள் பொருந்தி வந்தாதான் அது சிறப்புடைய ஆசிரியர் விருத்தமாக கருதப்படும். அப்ப ஒன்பது, பத்து அது மேல அதுக்கு மேல போச்சுன்னா அது சிறப்புடைய ஆசிரியர் விருத்தமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. சரி, அப்ப இதுக்கு மேல எழுதியிருக்கிறாங்கன்னா வள்ளலார் வந்து நூற்று தொண்ணூத்தி ரெண்டு சீர்கள் அடங்கிய ஆசிரியர் விருத்த பாடலை எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கூடுதல் தகவலும் நமக்கு தெரிய வருது. சரி, இன்னைக்கு நம்ம எடுத்துக்கிட்ட உதாரண பாடல் அறுசீர் களி நெடிலடியால் வந்த உதாரண பாடல் என்ன பாருங்க. விடஞ்சூழ் அரவின் இடை நுடங்க மின் வாள் வீசி விரையார் வெண் கடல் சூழ் நாடன் காளிங்கன் கதிர்வேல் பாடும் மதங்கி வடசேர் கொங்கை மலைதாம் வடிக்க நீல மலர் தாம் தாம் தடந்தோள் இரண்டும் வேய் தாம் தாம் என்றும் தன் கை தன்னுமையே. இந்த பாடல் ஒரு ரொம்ப அழகான பாடல். அதாவது ஆடல் தொழிலை செய்யக்கூடிய மதங்கி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணினுடைய ஆடல் திறத்தை, செயல் திறத்தை ஆஹ் இந்த பாடல்ல வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது காளிங்கன் என்று சொல்லக்கூடியவனுடைய பாடலை இந்த ஆடுதொழில் புரியக்கூடிய மதங்கியானவள் பாடிக்கொண்டே நடனம் ஆடுகிறாளாம். அப்ப அவன் நடனம் ஆடு எப்படி இருக்கிறது அப்படின்னா, அவளுடைய அந்த வாய்மொழி பாடலுக்கு ஏற்ப அவளுடைய அங்க உறுப்புகள உறுப்புகளை தாளம் இட்டு கொண்டு மிக அழகாக, ஒரு நாட்டியத்திற்கு என்ன கண் பாவனை இருக்கணும், முக பாவனை இருக்கணும், அதே போல தாளங்கள் இருக்கணும். இந்த அத்தனை செயல்பாடுகளுமே இவளுடைய உறுப்புகளை செய்து கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறாள் என்று இந்த பாடலானது மிக அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. முதல்ல நம்ம இந்த பாடலுக்கான விதிகள் சரியா பொருந்தி வருதான்னு பார்த்துருங்க. ஒத்த சீர்களை உடையதா இருக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். அதுதான் முதல் கண்டிஷனே. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு, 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 ஆறு சீர்கள். அப்போ ஒத்த சீர்களை உடையதா வந்திருக்குது. ஆஹ் அடுத்தது என்ன சொல்லியிருக்கிறோம்? ஐந்து சீர்களுக்கு மேல வரலாம்னா ஆறு சீர் வந்துருச்சு. சரி, அடுத்தது என்ன கண்டிஷன்? ஆஹ் இது சிறப்புடைய ஆசிரியர் விருது. ஏன்னா ஆறு சீர்களை கொண்டு வந்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த சீர்கள்ல இருக்கக்கூடிய பாடலுக்கான கருத்து என்ன? அதனாலதான் ஆறு சீர் கழி நெடிலடியா வந்த உதாரணம். ஆறு சீர்களை கொண்டு அளவுத்து வந்திருக்கக்கூடிய காரணத்தினால இது உதாரண பாடல் வந்தோம். இங்க பாருங்க, காளிங்கன் என்பவனை குறித்து அந்த அந்த பெண் நடனத்துக்கு என்ன சொல்றாருன்னா, விடச்சூழ் அரவின் இடை நுடு நுடங்க, இடைனா இடுப்புன்னு அர்த்தம். விடச்சூழ், ஒரு விடம் ஏறப்பட்ட பாம்பு எப்படி அப்படி இப்படி நெளிஞ்சு ஆடுமோ அது போல இவளுடைய இடை வந்து வளைந்து நெளிந்து ஆடிக்கொண்டிருக்கிறதா. அதே போல மின் வாள் வீசி மின்னலை ஒத்த இடுப்பே ஒடிஞ்சு போகக்கூடிய அளவுல வளைந்து நெளிந்து அவ கையில் இருக்கக்கூடிய வாளை வீசி, வீர வாளை வீசி கொண்டு ஆடுகிறாள். யாரை குறித்து பாடி? கடல் சூழ் நாடன் காளிங்கன், காட்டு பகுதிக்குரிய தலைவனாக இருக்கக்கூடிய அந்த காளிங்கனுடைய பாடலை பாடிக்கொண்டு கதிர்வேல் பாடும் மதங்கி, மதங்கி என்பவள் வடம் சீர் கொங்கை மலை தாம், அவளுடைய மார்பகத்தில் அணிந்திருக்கக்கூடிய மாலைகள் அவளுடைய நடனத்திற்கு ஏற்ப தாளமிட்டு தாம் தாம் என்று ஆடுகின்றதாம். அதே போல வடிக்கண் நீல மலர் தாம் தாம், அவளுடைய நீல மலர் போன்ற கண்கள், குவளை மலர் போன்ற கண்கள் வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் பார்த்து பார்த்து தாம் தாம் என்று அந்த பாட்டிற்கு ஏற்ப நடனம் ஆடுகிறதாம். அதே போல் தடர் தோள், அவளுடைய பெரிய தடித்த தோள்களானது இரண்டு கால் பகுதியும் ஆடுகின்ற பொழுது அந்த வேய் போன்ற மூங்கிலை ஒத்த பெரிய தோள்களும் தாம் தாம் என்று அந்த பாட்டினுடைய இதற்கு ஏற்ப, ஓசைக்கு ஏற்ப இவருடைய உறுப்புகளும் தாம் தாம் என்று நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறது என்று இந்த ஆடுதொழிலினுடைய சிறப்பை குறித்து மிக அழகாக இந்த அறுசீர் கழிநெடிலடியில் விளக்கப்பட்டிருக்கிறது. இதுதாங்க ஆசிரியப்பாவினுடைய இனங்களுக்கான உதாரண பாடல். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல காணொளியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.